அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களவைத் தேர்தல் முடிவுகள் 2024ஆம் ஆண்டு தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் முன்னிலை வைக்கக்கூடிய கட்சிகள், பல்வேறு மாநிலங்கள் முன்னிலை வைக்கக்கூடிய கட்சிகள் தற்போது பார்க்கலாம். வீடியோஸ்க்கு பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் திமுக கட்சியினர் 22 தொகுதியில் பெற்று முன்னிலை வைத்ததாக அறிவிக்கப்பட்டனர். ஐஎன்சி காங்கிரஸ் கட்சியினர் 8 தொகுதியில் பெற்று முன்னிலை வைத்துள்ளது. குறிப்பாக சிபிஐ சொல்லக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியினர் 2 தொகுதியில் பெற்று முன்னிலை வைத்ததாக அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது நிலவரப்படி நாம் தமிழர் கட்சி எந்த ஒரு தொகுதியும் பெறவில்லை என அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று அதிமுக கட்சியினரும் எந்த ஒரு தொகுதியும் முன்னிலை பெறவில்லை என தற்போது நிலவரப்படி அறிவிக்கப்பட்டனர். இதை பொறுத்து பார்க்கும்போது காலை 8 மணி முதல் மதியம் 12 மணி வரை திமுக கட்சியினர் மட்டுமே அதிகப்படியான தொகுதிகள் பெற்று முன்னிலை வைத்ததாக தற்போது நிலவரப்படி அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி தமிழகம் மட்டுமல்லாமல் பிற மாநிலங்கள், அனைத்து மாநிலங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது பிஜேபி கட்சியினர் 240 தொகுதிகள் பெற்று முன்னிலை வைத்ததாக அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக தற்போது நிலவரப்படி ஒரு தொகுதியில் பிஜேபி கட்சியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். மொத்தமாக 241 தொகுதிகள் பெற்று முன்னிலை வைத்ததாக அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக இந்தியா முழுவதும் பார்க்கும்போது ஐஎன்சி காங்கிரஸ் கட்சியினர் 94 தொகுதியில் பெற்று அடுத்தபடியாக முன்னிலையில் உள்ளது. நன்றி, வணக்கம்.